இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலயமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். கார்டு எடுக்கலாங்களா? வாங்க. கார்டு வந்து டெக்னு சொல்லுவாங்க, அந்த டெக் எடுத்திருக்கோம். அதாவது பாருங்க, ஒரு ஒரு அம்மா, ஒரு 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 பெண், சரிங்களா? ஒரு பெண் உக்காந்துருக்காங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு பில்லர் இருக்குது. ஒரு அமைதியான நிலையில் உட்காந்துருக்காங்க. ஒரு மெடிடேஷன் தியான நிலையில் உட்காந்துருக்காங்க. த ஹை ரெசிஸ்டன்ஸ், சரிங்களா? சரி, இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த கார்டோடைய அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசி நேயர்களுக்கு உங்களுக்கு கார்டு என்ன சொல்ல வராங்கன்னா, அமைதி தான் உங்களுக்கு தேவைன்னு சொல்ல வராங்க. மனசில் குழப்பம் இருக்குதுங்க, மனசில் பிரச்சனை இருக்குதுங்க, எப்படிங்க நாங்கள் அமைதியாக உட்கார்றது, எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுங்களா? நீங்கள் பாட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க, அமைதியாக உட்காரு அமைதியாக உட்காருன்னு. கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து பிரச்சனை தான் ஞாபகம் வருது. இவ்வளோ நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தேன், மொபைல் பார்த்துட்டு இருந்தேன், இதெல்லாம் பார்க்கும்போது என்னோட பிரச்சனை பெருசாக ஞாபகம் சொல்ல வராங்க. அது யாருக்கு? மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மீனராசினால நீர் ராசி, சரிங்களா? நீர் ராசினால சந்திரன் கூட, சந்திரனா மனோகாரகன், மறுபடியும் மனசு தான் சம்மந்தப்பட்ட வராங்க. காலையில் நைட்டு, மத்தியானம் முடியலன்னா பரவாயில்ல, நைட்டு தூங்குறது முன்னாடி செஞ்சுட்டு படுங்க. ஒரு அமைதி உங்களுக்குள்ள பிறக்கும். உங்கள் இந்த அமைதி உங்களை வழிகாட்ட ஆரம்பிப்பாங்க. இது சாதாரண சைலண்ட் கிடையாது, உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அமைதியாக இருப்பாங்க அவங்க. வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நான் சென்னையில் இருக்கிறேன். நான் ஏற்கனவே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டேரட் கார்டு மூலயமா பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ராசிகள் மூலயமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எஸ், டேரட் கார்டுனாலே ஏற்கனவே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோக்கள் போய் பாருங்கள், டேரட் கார்டை பற்றி சில இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்போம். இது வந்து ஒன்லி ஆன்மீகம் கிடையாது, இது சயின்ஸ். இது மனசோட சம்மந்தப்பட்டது. மனசு, உடம்பு, ஆரோக்கியம், ஆன்மா எல்லாத்துக்கும் கூட சம்மந்தப்பட்டது. அது கூட இல்லாமல் இது நமது உடல், மனம், ஆன்மா மற்றும் பிரபஞ்சத்தையும் இணைத்து நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியதான் இந்த டேரட் கார்டு. இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலயமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். கார்டு எடுக்கலாங்களா? வாங்க. கார்டு வந்து டெக்னு சொல்லுவாங்க, அந்த டெக் எடுத்திருக்கோம். அதாவது பாருங்க, ஒரு ஒரு அம்மா, ஒரு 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 பெண், சரிங்களா? ஒரு பெண் உக்காந்துருக்காங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு பில்லர் இருக்குது. ஒரு அமைதியான நிலையில் உட்காந்துருக்காங்க. ஒரு மெடிடேஷன் தியான நிலையில் உட்காந்துருக்காங்க. த ஹை ரெசிஸ்டன்ஸ், சரிங்களா? சரி, இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த கார்டோடைய அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசி நேயர்களுக்கு உங்களுக்கு கார்டு என்ன சொல்ல வராங்கன்னா, அமைதி தான் உங்களுக்கு தேவைன்னு சொல்ல வராங்க. மனசில் குழப்பம் இருக்குதுங்க, மனசில் பிரச்சனை இருக்குதுங்க, எப்படிங்க நாங்கள் அமைதியாக உட்கார்றது, எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுங்களா? நீங்கள் பாட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க, அமைதியாக உட்காரு அமைதியாக உட்காருன்னு. கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து பிரச்சனை தான் ஞாபகம் வருது. இவ்வளோ நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தேன், மொபைல் பார்த்துட்டு இருந்தேன், இதெல்லாம் பார்க்கும்போது என்னோட பிரச்சனை பெருசாக ஞாபகம் வரல. எப்போ நீங்கள் கண்ணை மூடி உட்காருங்க சொல்லிங்களோ அப்போ போய் அமைதியாக போய் கண்ணை மூடி உட்காந்து அப்போ தான் இருக்கிற பிரச்சனை இல்லாத பிரச்சனை என்ன ஆகுன்ற பயம், கவலை, சோகம், துக்கம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆக்சுவலாக உங்களுக்குள்ளே எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் டிவி பார்த்து இப்போ என்ன சொல்லுவாங்க, முழு பூசணிக்காய் சோத்துல போட்டு மறைக்கிற மாதிரி நீங்கள் வேற ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி இந்த விஷயத்தை நீங்கள் மறக்கிறதுக்காக சிலர் வந்து வேற வழிமுறைகளை பயன்படுத்துவாங்க. போதைப் பொருட்கள் அந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி அவங்களோட கவலைகள் சோகங்களை மறக்கிறதுக்காக அது பயன்படுத்துவாங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? டிவி பார்க்குறோம், அதை பார்க்குறோம், இதை பார்க்குறோம், நியூஸ், ஐயோ அவங்க பாரு அப்படி நடந்து நீங்கள் பாரு, இந்த மாதிரி விஷயங்களை நமக்குள்ளே இருக்கக்கூடிய சோகங்கள் துக்கங்களை கிளியர் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு ஐயோ வேணாம் நான் அழுதுருவேன், எனக்கு தாங்காது, அந்த மாதிரி பல விஷயங்கள் பயந்துக்கிட்டு நம்ம என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்மளே நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறோம். எஸ், உண்மைதான். இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அமைதியாக தான் உட்காரணும். நீங்கள் அமைதியாக உட்கார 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 இந்த சோகம் துக்கம் பயம் கவலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போக ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, உள்ளுக்குள்ளே போட்டு மூடி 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 மேலே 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 வேறு ஏதாவது இது நல்லா இருக்கு, அது பர்ஃப்யூம் நல்லா இருக்கு, அது போடுறது நல்லா இருக்கு அப்படின்னு வேறு வேறு விஷயங்களை போட்டு மேலே திரிச்சு கீழே இருக்கிறத நம்ம கண்டுக்க மாட்டேங்கிறோம். உண்மையாக இருக்கிறது கீழே இருக்குது. பேஸ்மெண்ட்டில் என்ன இருக்குது? கவலை சோகம் தான் இருக்குது. முதல்ல இதை தான் தூக்கி போடணும். நீங்கள் அமைதியாக உட்காரும் போது எதை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க. அதாவது நல்ல விஷயம் அது மாதிரி எதுவுமே உங்களுக்கு தோணலாலும் பரவாயில்ல, உள்ளுக்குள்ளே உங்களோட சோகம் துக்கம் இந்த மாதிரி தான் இருக்குனாலும் பரவாயில்ல, அது வெளியில் போகட்டும், அலோவ் பண்ணுங்க. அவ்வளோதாங்க பண்ணணும். நீங்கள் அலோவ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூடி உட்காருங்க, கண்ணில் தண்ணி வருதா வரட்டும், இது சோகமாக இருக்குப்பா வரட்டும், எனக்கு கவலையாக இருக்குது வரட்டும், டென்ஷன் ஆகுது வரட்டும், கோவம் வருது வரட்டும், எல்லாத்தையும் அலோவ் பண்ணுங்க, எல்லாம் வெளியில் போகட்டும். குப்பையை வெளில போனதுனாங்க வீடு நீட்டாக இருக்கும். மனசில் குப்பையெல்லாம் தூக்கி போட்டதுனாங்க மனசு தெளிவாக இருக்கும். நிறைய பேருக்கு அதில் பயம். இவங்க அதான் சொல்ல வராங்க. அது யாருக்கு? மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மீனராசினால நீர் ராசி, சரிங்களா? நீர் ராசினால சந்திரன் கூட, சந்திரனா மனோகாரகன், மறுபடியும் மனசு தான் சம்மந்தப்பட்ட வராங்க. புரியுதுங்களா? மீனராசி நேயர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் பொருளாதாரம் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் அடுத்த வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு எது செய்தாலும் என்ன பண்ணாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும், பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நவம்பர் மாதம் முழுவதும் நீங்கள் அமைதியாக பொறுமையாக எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களை வாழ்க்கையில் அடுத்த முன்னேற்றத்திற்கான வழி உங்களுக்குள்ளேருந்தே பிறக்க ஆரம்பிக்கும். முதல்ல உங்ககிட்ட இருந்து குப்பையெல்லாம் தூக்கி போடுங்க. கவலை, சோகம், பயம் என்னெல்லாம் இருக்கோ தூக்கி போடுங்க. அமைதியாக உட்கார உட்கார வெளியில் போக ஆரம்பிக்கும். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேணாம், அமைதியாக உட்காந்துருங்க, அவ்வளோதாங்க. எந்த ஒரு புது முயற்சியும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கல்யாணம் அதெல்லாம் ஓகே, ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி அதெல்லாம் நடத்துங்க. பட் ஆனால் இனிமேல் புதிய முயற்சிகள் எதுவுமே பண்ணாமல் பொறுமையாக உட்காருங்க. மீனராசி நேயர்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்கிறேன். இந்த மாதம் நீங்கள் எந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட இருந்து வெளியில் தேவையில்லாத விஷயங்கள் வெளியில் போகும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் அமைதியாக இருக்கும்போது பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுவாங்க. பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசினா உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் சீக்கிரமாக நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். டோட்டல் என்ன சொல்ல வரேன்னு கேட்குறீங்களா? பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க. பொறுமைன்றது வேற, அமைதிங்கிறது வேற. எந்த ஒரு டிசிஷனும் டக்கு டக்குன்னு எடுக்காதீங்க. பிரபஞ்சத்தை கேளுங்க, உங்கள் உள்ளுணர்வு கிட்ட கேளுங்க, அமைதியாக உட்காருங்க. ஸோ டோட்டலாக சொல்ல வரது அமைதி தாங்க. திரும்ப திரும்ப எனக்கு அந்த வார்த்தை தான் வந்துக்கிட்டே இருக்குது. பிரபஞ்சம் எனக்கு அதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதம் அமைதியாக இருங்க மீனராசி நேயர்களே. உங்களுடைய ஆஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. நான் அனைத்து நேரங்களிலும் அமைதியாக இருந்து என் உள் உணர்வை கவனிக்கிறேன். என் உள் உணர்வு என்னை சரியாக வழிநடத்தி செல்கிறது.
இதுதாங்க அஃபர்மேஷன். சரிங்களா? வழக்கம் போல் கண்ணாடியை பார்த்து புருவ மத்தியை பார்த்து 28 தடவை சொல்லுங்கள். ஒரு தடவை சொல்லும் போதும் ஒரு தடவை கண்ணாடியை பார்த்து சொல்லுங்கள். சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கோங்க. அப்படியே உங்கள் உள் உணர்வை கவனிங்க. திரும்ப கண்ணை திறந்து கண்ணாடியை பார்த்து சொல்லுங்கள். திரும்ப அப்படியே உங்கள் உள் உணர்வை கவனிங்க. இதே மாதிரி காலையில், நைட்டு, மத்தியானம் முடியலன்னா பரவாயில்ல, நைட்டு தூங்குறது முன்னாடி செஞ்சுட்டு படுங்க. ஒரு அமைதி உங்களுக்குள்ளே பிறக்கும். உங்கள் இந்த அமைதி உங்களை வழிகாட்ட ஆரம்பிப்பாங்க. இது சாதாரண சைலண்ட் கிடையாது, உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அமைதியாக இருப்பாங்க அவங்க. சரிங்களா? இந்த மாதம் நவம்பர் மாதம் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்து நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வோம். வாழ்க வளமுடன். நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, இதுக்கு ஜாதகம் பார்க்கணும், என்கிட்ட ஜாதகம்லாம் இல்லை, டேட் ஆஃப் பர்த் கூட எனக்கு தெரியாதுங்க, டைம் ஆஃப் எதுவுமே தெரியாதுங்க, இப்போ நான் எனக்கு பார்க்க முடியுமா, டேரட் கார்டு பார்க்க முடியுமா, எனக்கு ராசியும் தெரியாது, என்ன பண்ணலான்னு கேட்டால், தாராளமாக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா உங்களுக்கு இப்போ நிலை என்ன இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணுன்றத தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. இது ப்ரிடக்ஷன் கிடையாதுங்க, உங்களுக்கு வழிகாட்டி. சரிங்களா? உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து சொல்லுவாங்க. இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், எஸ்பெஷலாக எனக்கு மட்டும் தனியாக பார்க்க முடியுமா நீங்கள் யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான டேரட் கார்டு பிரபஞ்சம் எடுத்து கொடுத்து உங்களுக்கு என்ன வழிகாட்டணுமோ நிச்சயமாக வழிகாட்டுவாங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலிமா உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் தான் இப்போ ரெடியாக வேண்டியது இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்ட ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க.